நீக்கப்பட்ட பிறகு இந்த அதிமுக வாரிசா இருக்கு இருக்கும் போது இந்த வாரிசு நீக்கி இருப்போம் தலைமை அலுவலகத்தை அடிச்சு உடைக்கிறாரு பொதுக்குழு அவர் நீக்கப்படுறாரு அதுக்கப்புறம் நீங்களே தான் வெளியில வந்து செய்தியாளர் என்ன சொல்றீங்கன்னா அவர் செய்தது தவறு அப்படின்னு சொல்றீங்க ஆனா இப்ப அவர் செய்தது தவறு இல்ல அப்படின்னு நான் அதற்குள்ளே போக விரும்பவில்லை இருங்க நீங்க சேர்க்கறதுக்குலாம் எங்க தெரியுங்க தயவுசெய்து ஒரு நிமிஷம் ஒவ்வொருத்தரை கேளுங்க உணர்ச்சி வசப்படாதீங்க அந்த பொறுமையை சொல்லணுட்டேன் ஒரு கேட்ட கேள்வி எந்த அன்னைக்கு நான் சொன்னேன் அவங்க உள்ள எல்லாம் பொறுப்புல நான் சொல்லியிருக்கேன்னா இல்ல இல்ல நான் சொல்லவே இல்லை எப்போவுமே சொல்ல நீங்க முதல்ல இருங்க நீங்க வந்து இருங்க நீங்க ஏதோ டே பிடிப்பு சொல்லக்கூடாது நான் எந்த கருத்தையும் வந்துருக்கு பரிமாறவில்லை என்ற நிலை புரிஞ்சுங்களா இல்லை இல்லை நீங்க சொல்ல வரீங்க இல்ல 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 செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னிட்டு ஓகே ஆனா என்னுடைய ஒரே கேள்வி என்னுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இந்த இயக்கத்திற்காக ஒரு பயிலா போடப்பட்டது பயிலாவில் நாற்பத்தி மூன்று பேரக்ராப்பில் எந்த காலகட்டத்திலும் தொண்டரால் தேர்ந்தெடுக்கப்படுகிற அந்த விதிகளை மாற்றக்கூடாது என்று இந்த இயக்கத்தை உருவாக்கி எந்த தலைவர் உருவாக்கினாரோ அதையே சுக்குநீரா உடைக்கப்பட்டிருக்கிறது இதயத்தையே பிழைக்கப்பட்டிருக்கிறது என்று நீ புரிந்து கொண்டு இருக்கிறீங்களா இல்லையா அதிமுகவுடைய கட்சி கட்சியினுடைய ஆஹ் சின்னங்களும் பயன்படுத்தக் சொல்லி அவங்க வந்து ஒரு அன்னைக்கு புகார் குடுத்துருக்காங்க இப்ப வந்து ஈபி வந்து தனி கட்சியில இருக்காரு நீங்கள் வந்து தொண்டர்கள் உரிமை மீட்டு குழு அந்த குழுவை வந்து மறுபடியும் முன்னிட்டு கொண்டு வரீங்களா இல்ல தனி கட்சி வாங்க பொறுத்து தான் பார்க்க குரல்லை ஒரு பெண் வீட்டு வேலை செய்கிற அந்த பெண்ணுக்கு கொடுக்கிற சிபிஐ வேண்டும் என்று குரல் கொடுக்கிறாரே நம்மை காப்பாற்றி நம்மளை அடையாளம் காட்டி இவ்வளவு வளர்ச்சி உருவாக்கி இருக்கிற அம்மா வளர்ந்த அந்த இடத்தில் இது போன்ற நிலை ஏற்பட்டு இதற்காக ஏன் சிபி வேண்டும் என்று கேட்கவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி அதெல்லாம் நான் என்னைக்கு சொன்னவில்லையே அவர் சொல்றதுக்கு அவர்கிட்ட கேட்கணும் இல்ல இல்ல இல்லைங்க இல்ல நான் சொல்றது அவர்கிட்ட கேட்க வேண்டியது கேள்வி எங்கிட்ட கேட்கணும் இல்ல இல்ல இருங்க அவர் இல்ல ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்லுவாங்க இல்ல இல்ல நான் இல்ல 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 நான் அந்த கருத்துக்குள்ளேயே போக மாட்டேன் நீங்க அவனை கேப்பீங்க அவன் இருந்த

வெளியேற்றவில்லை மீண்டும் நம் கழகத்தில் இணைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அங்கே என்ன நடைபெற்றது என்பது நான் வெளியே சொல்ல விரும்பவில்லை ஆனால் அந்த அளவிற்கு வேகமான சொற்கள் அங்கே ஏற்பட்டது என்பதும் நாடறியும் ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் என்னை அழைத்தவர்கள் பிஜேபி தான் அழைத்து இரு இயக்கங்களையும் ஒன்று இணைக்கப்பட வேண்டும் என்று கூறியதும் அவர்கள்தான் நானும் அதையேதான் சொன்னேன் இயக்கம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும் உங்களை விட்டால் எங்களுக்கு வேறு வழி இல்லை எங்களை விட்டால் உங்களுக்கும் மாற்று இல்லை ஆகவே எங்களை தமிழ்நாட்டுடைய அறிணையை அமர்த்துவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்பது உங்களுக்கு உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மேலே இருக்கிற உயர்மட்டத்தை சார்ந்தரோடு கலந்து பேசி அந்த முடிவுகளை மேற்கொள்ளலாம் என்றுதான் சொன்னேனே தவிர என்னை வைத்துக் கொண்டு பிரிவினை நாடுவதற்காக அவர்கள் என்றைக்கும் அந்த வார்த்தையை சொல்லவில்லை என்னுடைய கருத்து மட்டும் கேளுங்கள் எல்லா ஒருங்கிணைவு நான் நினைக்கிறேன் பிரிந்தவர் ஒன்று கூடுவது இல்லையா இப்ப ஒரு வீட்டுல அடித்தடி நடத்தி சண்டை போட்டு அவங்கள ஒட்டுக்கு சேர்றது இல்லையா இது ஒவ்வொருடைய கருத்துக்கள் அந்த கருத்துக்கள் நீட்ட

உயர்கல்வியில இருக்கிறது எழுபத்தி நாளைக்கு திருப்பி போட்டு நாற்பத்தி ஏழு இருந்து எழுபத்தி ரெண்டு மாற்றி விட்டேன் என்று கிண்டலாக சொன்னேன் இதுக்கு மேலே சொல்ல முடியாது நீங்க வந்து மற்றவங்க நாட்டை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி பேசும் பழக்கம் எனக்கு இல்லை இல்ல இல்ல நறு கெளுங்க அன்னைக்கு சும்மா ஒரு செகண்ட் சொன்னதெல்லாம் வச்சு கேட்டுக்கூடாது நீங்க தயவு செஞ்சு நீங்க நல்லா கேட்பேன் எனக்கு தெரியும் இருங்க நான் சொல்லிடுறேன் அதுக்கு பிறகு மனம் வேதனை அடைகிறேன் கேட்டாங்களே அஞ்சாறு பேர் வந்து வர வர கூடாது அவங்க சொல்லிட்டு மன வேதனை அடைகிறேன் வருத்தப்படுகிறேன் இது போன்ற நிகழ்வு என்பது என் வாழ்வில் இது போன்ற நிகழ்வு ஏற்பட்டிருப்பது என்பது என்னால் வேதனை அளித்துக் கொண்டே இருக்கிறது என்று சொன்னேன் அதற்கு பிறகு இரவு முழுவதும் நான் தூங்கவில்லை என்றும் சொன்னேன் அதெல்லாம் கேளுங்களேன்